Paytm payments bank செயல்பாடுகளை முற்றிலுமாக நிறுத்துமாறு ரிசர்வ் வங்கி அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மோடி இந்த நிறுவனத்திற்கு பிராண்ட் அம்பாசிடராக விளம்பரம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் கிராமங்கள், நகரங்கள் என வேறுபாடின்றி எல்லா இடங்களிலும் டிஜிட்டல் பணப்பரிமாற்ற புழக்கம் அதிகரித்துவிட்டது. டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு ஏராளமானோர் பயன்படுத்தும் செயலியாக Paytm உள்ளது. இந்நிலையில் Paytm payments bank சேவைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் Paytm அப்ளிகேஷனுக்கே தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வதந்தியும் பரவி வருகிறது. ஆனால் Paytm அப்ளிகேஷனில் வங்கி சேவையாக Paytm பேங்க் பயன்பாடு கொடுக்கப்பட்டு வந்தது. அந்த Paytm பேங்க் பயன்பாட்டை தான் தற்போது ரிசர்வ் பேங்க் தடை செய்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் விதிமுறைகளை தொடர்ந்து மீறி வருவதாக கூறி Paytm நிறுவனம் மீது அதிரடி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி Paytm payments bank செயல்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வரும் பிப்ரவரி 29ஆம் தேதி முதல் Paytm payments bank செயல்பாடு நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் Paytm-இல் மற்ற சேவைகள் மற்றும் அப்ளிகேஷன் ஆகியவற்றிற்கு எந்த தடையும் இல்லை என்று Paytm நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு புதிய வாடிக்கையாளர்களை இணைத்துக் கொள்ள Paytm payment bank நிறுவனத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ரிசர்வ் வங்கியின் தணிக்கையாளர்கள் மேற்கொண்ட ஆய்வில் தொடர் விதி மீறலில் Paytm payments bank ஈடுபட்டது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து Paytm மீது கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி Paytm பணத்தை புதிதாக டெபாசிட் செய்யவும், பண பரிமாற்றம் செய்யவும் உதவும் பேமெண்ட்ஸ் பேங்க் செயல்பாடு நிறுத்தப்படுகிறது. ஃபாஸ்டேக், ப்ரீபெய்டு வசதிகளை வழங்கவும் Paytm செயலிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் Paytm வாலட்களில் ஏற்கனவே உள்ள தொகையை பயன்படுத்த தடை இல்லை. அதேபோல Paytm UPI சேவைகளை பயன்படுத்தவும் தடை இல்லை. UPI மூலம் பண பரிமாற்றம் செய்வதற்கு தொடர்ந்து Paytm செயலியை பயன்படுத்தலாம் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.